நீ தவற விட்டாயா?
I'll stitch இருக்கிறேன்.
என்னை அழா.
நாளை போய் அதை சுத்தம் பண்றேன்.
யாரும் பார்க்காத போது சாப்பிடலாம். சுவையாக இருக்கிறது. ஆனாலும் இப்போது நாம் அதை சாப்பிட்டது அவர்கள் அறிந்து விடுவார்கள். அவங்களுக்கு தெரியாது. நான் இப்போதே சரி செய்கிறேன். நாம் ஒரு புதிய பான்கேக் செய்வோம். யாரும் எதையும் கவனிக்க மாட்டார்கள். சரி, இது எவ்வளவு நகைச்சுவையானது பாருங்கள். நீ என்ன செய்றாய் இங்கே? இது என் பான்கேக் இல்லை. யாருடைய கையால் இது செய்யப்பட்டது என்று எனக்கு தெரிந்த நல்ல விஷயம்.
Oh, and she pretty Now let's sing a cooking
இது எவ்வளவோ அதிகமாக இருக்கலாம். அப்படி என்றால் நான் அதை அறிவிக்கிறேன்.
Shop.
நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள்.
என்னை நம்புங்கள், உங்களுக்கு ஸ்பாஞ்ச் பாப் பான்கேக் செய்ய வேண்டும்.
என்ன கிடைச்சாலும்.
நான் இதை வேகமாக முடித்து விடுவேன். பார்க்கலாம்.
நான் இதை எப்படி திறப்பது? இப்போ உச்சியே வரைய போகிறேன். உடலா?
பெயிண்ட் செய்து விட்டேன். வாவ், அவள் அருமையாக செய்கிறாள். அதை மறுபுறம் திருப்ப வேண்டியுள்ளது. அதுவும் அருமையாக தோன்றுகிறது. நான் ஒரு நிபுணன். நீங்கள் என்ன காத்திருக்கிறீர்கள்? ஓ, நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான்சி எல்லாவற்றையும் மறந்துவிட்டார். மிகவும் நேரம் பே ஆகிவிட்டது. நான் ஆரம்பிக்கவே இல்லை. எனக்கு உடனடியாக கருப்பு வேண்டும்.
The now curve for Miranda.
இல்லையெனில் எனக்கு நேரம் இருக்காது. அஃப், கொஞ்சம் கூட வா. நான் அதனை நிறைவேற்றியதாக நினைக்கிறேன். இப்போது அது எப்படி வந்துள்ளது என்பதை பார்ப்போம்.
சரியாட்.
அதில் என்ன உள்ளது பார்ப்போம்.
நான் இழுத்தேன். நான் நல்லா செய்தேன் என்று நினைக்கிறேன்.
எவ்வளவு விசித்திரமான ஸ்பொஞ்ச் பாப். இதுவே சரியில்லை. உன்னுடையது எப்படி? எவ்வளவு அழகான பான்கேக். அதுதான் உங்களுக்கு தேவையானது. வாழ்த்துக்கள். பரிசு உங்களுக்கே. சரி, குளிக்க சமானி வக்த வந்துவிட்டது. நான் இன்னும் கொஞ்சம் சேர்ப்பேன். இப்படியான ஒரு ஸ்பொஞ்சோட குளிப்பது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது என்று தெரிகிறது. மீண்டும் தவற விட்டாயா? மீண்டும் செய்து பார்க்கலாம்.
வெற்றி பெற்றேன்.
பாரு, என்ன பெரிய இனிப்பு குத்திவாரன். இது மிகவும் சுவையானதும் மணமாகவும் இருக்கிறது. யார் அதற்கேற்ப பன்கேக் செய்வார்கள் என்று பார்ப்போம். ஆரம்பிக்கலாம். வாருங்கள். இனிப்பு குத்திவாரன் வடிவில் பன்கேக் செய்வது எளிது. நான் இந்த பணியை எளிதாக செய்ய முடியும். செய்யலாம். ஏய், சிறுநீர் கழிக்காதே. நான் உண்மையில இல்லை.
வர்த்தகம் செய்ய வேண்டும்.
அந்த நிச்சயமா வெற்றி பெறுவேன். ஓ, மாவு பத்தி என்ன சொல்றீங்க? ஒரு ஐடியா. நான் வெறும் ஜிஞ்சர் பிரெட் மட்டும் பண்ண மாட்டேன். அவருக்கு நான் ஒரு வீடு வரைவேன். பின் தோற்றத்துல கொஞ்சம் புல், ஒரு வயலின். நீ அதை திருப்பலாம். உங்கள் மூச்சை வெளியே விடுங்கள். அது ஏறுவதுடன் என்ன நடந்தது? ஓ, அது சரி. ஏற்கனவே என்ன நடந்தது என சரிபார்க்கும் நேரம் வந்துவிட்டது. நான் முதலில் இருப்பேன். என்னுடைய சிறிய மனிதன் மிகவும் சந்தேகத்திற்கு இடமாக உள்ளது. சிறிய மனிதன். அது ஒரு வீடு.
Or masterpiece or like your
அதுக்கு நிறுத்த முடியாது. சிரிக்காமல் தான். சரியா?
கிறிஸ், நான் அத பத்தி பேசல.
நன்றி. வேண்டாம், நான் முயற்சிக்கிறேன். இது மிகவும் சுவையாக உள்ளது. இதை முழுவதுமாக நான் சாப்பிடலாம். உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேர்வு இல்லை. சரியான நேரத்தில் விலகித் தர வேண்டும். என்ன இது? நாங்கள் நிலத்தில் இறங்கவிருக்கிறோம். அதனால்தான் நீ தொடங்க வேண்டிய நேரம். நான் உன்னை கவனித்துக் கொண்டிருப்பேன். தொடங்க நேரம் வந்துருச்சு.
வாங்க காத்து.
எனக்கு மஞ்சள் டெல் வேண்டும். ஆ, எனக்கும் இதே வேண்டும். உன்னால சரியா செய்ய முடியும். நான் முதல்ல பிடிச்சேன், அதை எனக்கு கொடு. இப்போது நான் அதனை விரைவாக எடுக்க போறேன். நான் என்ன செய்யணும்? இனி மஞ்சள் இல்லை. ஆனால் நான் உடனே கருப்பை எடுத்து விவரங்களை வரைவேன். அருமையாக உள்ளது. இப்போது நான் ஒரு குதிரையை காய வைக்க வேண்டும். நல்லது. மீண்டும் நானும் சந்தேகமாக இருக்க வேண்டியுள்ளது. இந்த முறையாவது அதை என்னுக்காக எடுத்து விடுவேன். இப்போது என் வரைவை முடிப்பேன். அருமையாக வருகிறது. சில கைகள் என் கண்களாகவும் உடலாகவும் இருக்க விடுவேன். என்ன செய்ய வேண்டும்? இருந்தாலும் நீலப்பட்டி மிகவும் அழகாக இருக்கிறது. இன்னும் முடிக்கவில்லை. நன்றாக இருக்கிறது. அதனால் நான் மீதமுள்ள அனைத்து வண்ணங்களையும் எடுப்பேன். வேறு நிறம் கொண்ட ஜம்ப்சூட் இருப்பதை யாரும் கவனிக்க மாட்டார்கள். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று காட்டும் நேரம் யார்? முதலில் சரி, நான் என் பான் கேக் திருப்பப் போகிறேன். அது மிக பிரம்மாண்டமாக வந்தது. நான் கண்டிப்பாக வெல்வேன். அது சிறப்பாக முடியாதது போல் தெரிகிறது. யாரும் கவனிக்க மாட்டார்கள் போல் இருக்கிறது. நாங்கள் நீங்களுக்கு என்ன இருக்கிறது என்று பார்ப்போம் நான்சி.
நான் ஒரு மினியன் மாதிரி தோணுகிறேன். உன்னிடம் என்ன இருக்கிறது பிரிட்னி?
நான் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள்.
நல்ல வேலை. பிரிட்னி.
ஆமாம், வெற்றி வெற்றி
வெற்றி. பிற லாயல் நண்பரே, நாங்கள் உங்கள் பரிசை பிடிப்போம்.
எவ்வளவு குளிராக இருக்கிறது. நான் ஐயா, நானே உன்னை பிடிக்கப் போகிறேன். எப்படி செய்வதென பாருங்கள்.
பொன்களே, உங்கள் அடுத்த பணிக்கட்டளை. எல்லோரும் வணக்கம். தொடங்குங்கள் மற்றும் நேரத்தை மறக்க வேண்டாம்.
எனக்கு சிவப்பு ஒன்று வேண்டும். கொஞ்சம் முயற்சிக்கிறேன்.
இதுவே உங்களுக்கு தேவையானது. பாப்போம். என் பான் கேக் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. நான்சி அங்கு என்ன வைத்துள்ளாளே என்று தெரிய வேண்டும். நான் பான் கேக் தயாரிப்பவன். இந்த வேலையை சீக்கிரம் முடிக்கிறேன். அதை இப்போது வரைவிக்கிறேன். பின்னர் கால்களை மட்டும் வரைய வேண்டும். நான் சிறப்பாக செய்கிறேன்.
சரியானது.
பெண்ணே, நேரம் முடிஞ்சிட்டது. என்ன செய்துள்ளீர்கள் எனக்கு காட்டுங்கள்.
முடிந்தது. ஓ இல்லை, எப்படி? ஆனால் நான் இன்னும் காட்டுவதை முடிக்கவில்லை.
என்ன செய்வது? எனக்கு ஒரு யோசனை உண்டு. எனக்கு கால் இருக்கிறது, உனக்கு தலை இருக்கிறது. நம்மோரை இணைத்தால் முழு உருவம் கிடைக்கும்.
சூப்பர், நமக்கு இதுதான் தேவை.
அருமை. உங்களுக்கு ஏது மறைந்திருக்கிறது? நல்லா செய்தீர். இது உங்களுக்கான பரிசு. வானில் எனக்கு பிடிச்ச சாக்லேட் முட்டைகள்.
அதை திறக்கலாம்.
அது என்ன வகையான பொம்மை? ஆனாலும் முதலில் சாக்லேட். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். மிகவும் அருமை. ஓ, ருசியாக இருக்கிறது. இன்னும் வேண்டும். என்ன கிடைத்துள்ளது என்று பார்ப்போம். வாவ், எனக்கு கலராத கார் இருக்கிறது. ஆர்வம் எழுப்பும் விரைவான பந்தய விளையாட்டு கார். கவனமாக இருங்கள், எந்த விபத்துகளும் இல்லை. உண்மையில் குளிர்ந்த ஒன்றை பார்க்க தயாராகுங்கள். எனக்கு இந்த கார் பிடிக்கவில்லை. இதுதானே குளிர்? அப்படியானால் போலாம். தொடங்குங்கள் பெண்களே. ஏதுமின்றி ஒரு காரில் முயற்சி செய்கிறேன். நிச்சயமாக நான் நன்றாக செய்வேன். பரிசு எனக்கு கிடைக்கும்.
இது அருமையாக இருக்கிறது.
சொல்லாம், நான் நூறு மடங்கு சிறப்பாக முயற்சி செய்வேன். பார்த்து கத்துக்கொள் பிரிட்டனி.
நன்றி. சார், இது சிவப்பு.
நன்றி. இது மிக சிறப்பாக செயல்படுகிறது. நாம் இன்னும் கவிகள் தயாரிக்க வேண்டும்.
ஆச்சரியம், எனக்கு உறுதி.
நான் வெற்றதாக இருப்பேன். அதை மாற்றி விடுவேன்.
நேரம் முடிந்தது. உங்க பான்கேக்குகளை காட்டும் நேரம் இது. நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று பார்ப்போம். சரி பிரிட்னி, அது நல்லது. நீ என்ன சொல்ற? ஆச்சரியமா இருக்கு. உன்னிட கண்ணாடி உண்டு. நான்சி வெல்வாள். உன் பரிசை பெறு. ஆச்சரியம், எத்தனை அழகான கார். ஓ, நீ என்ன பண்ற பிரிட்னி? ஓ, என் பற்கள். இது ஒரு விளையாட்டு பொம்மை மற்றும் சர்க்கரை விபரம் மறைந்திருக்குது. முழு லாரியிலே ஆச்சு. ஓ, ருசியாக இருக்கும். பாருங்கள் நான் எப்படி செய்யறேன். சுவையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது. இதைவிட மிகுந்தது என்ன இருக்க முடியும்? நீங்கள் சாப்பிட துடிக்கிறீர்கள் என்று பார்க்கிறேன். சரி, இந்த சுவையாகவும் டெஸ்டியாகவும் இருக்கும் பர்கரை வரைய வேண்டும். சீக்கிரம் குழந்தைகள், நேரம் தொடங்கிவிட்டது. இதற்கிடையில் நான் இதழை பார்ப்பேன். இப்போது நான் விரைவாக பர்கரை வரையப் போகிறேன். இது மிக எளிது. முதல் பன். பிரிட்னி, என்ன காத்திருக்கிறாய்? ஓ ஆம், சரி, இப்போது துவங்குவோம். முதலில் நான் பண்ணை செய்து விடுவேன். அதில் என்ன இருக்கிறது? சரி, ஒரு தக்காளி. அதை அடுத்ததாக செய்வோம். சரியே, நான் எல்லா பர்கர் பேக் பதிகளையும் தனித்தனியாக செய்வேன். பின்னர் அவற்றை எல்லாமும் சேர்த்து விடுவேன். இப்போது கவ்விர் துண்டுகள் உள்ளன. மற்ற கட்டங்கள் நன்றாக திரும்பியது. இப்போது பட்டி சாலட் மற்றும் தரையிறங்கும் பயன். என் பர்கர் தயார். அதை திருப்ப வேண்டும். மிக சுவையாக தெரிகிறது. நில்லு, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. பாருங்கள், அதை நான் சேர்த்து விடுகிறேன்.
பர்கர், அது ஒரு உண்மையானது போல இருக்கும்.
சிவப்பு மீண்டும் ஃபேஷனில் வந்துவிட்டது. ஓ, நேரம் முடிந்துவிட்டது. பார்ப்போம். நான்சி, உன்னிடம் என்ன இருக்கின்றது? நல்ல வேலை, அது உண்மையான பர்கரை. ஓ, உங்களுக்கான பரிசு சென்று கொள்ளுங்கள். எவ்வளவு சுவையாக உள்ளது. இதோ, இப்போது இது சிறியது. ஓ, அதற்கும் சரி. நான் ஒரே பர்கரை எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் மாற்றுவதற்கு எனக்கு வழி இல்லை. என்னிடம் என்ன இருக்குது என சூசகமா சலு. இந்த மென்மையான அழகான முயல் எவ்வளவு அழகாக இருக்கிறான். தொடங்குவோம். இதற்கிடையில நான் குண்டலை விளையாடுவேன். நான் முழுமையாக ஆயுத உயர்த்தி இருக்கிறேன். பரிசு எனக்கே வரணும். சரி, தொடங்குவோம். முக்கியம் என்னவென்றால் நம்மால் அவசரப்படக்கூடாது. முதலில் மிகுந்த கவனத்துடன் உருவத்தையும் விவரங்களையும் வரைய, அதன் பிறகு அதை வண்ணம் தீட்டி.
அது சிறப்பாக வந்தது. இது வேலை செய்யும்.
நான்சி, உன்னால் என்ன முக்கியமானது ஒரே ஒரு நல்ல கோணத்தை கண்டுபிடிப்பதுதான். அசையாதே முயல். உன் உருவப்படத்தை இப்போது வரையப் போகிறேன். நீளமான காதுகள், மூக்கும். இப்போது எல்லா இடங்களையும் வண்ணமிடுவோம். பின்னர் திருப்புவோம். அது ஒரு குரங்கு முடியைத்த மாணிக்கம். கவனமாயிரு பூரிட்டனி. நேரம் முடிந்தது. பார்க்கலாம். சரி பிரிட்டனி, உனக்கு என்ன மாதிரியான முயல் இருக்கிறது? அவன் மிகவும் ஒத்திருக்கிறார் என்று நான் நினைக்கவில்லை. நீ என்ன நான்சி?
என்னிடம் வாரும் என் மென்மையான குறும்பு.
என்ன அற்புதமான முயல். நீ எலோ நிற முடியாளா?
அவளுக்கு ஒரு முத்தம் கொடுப்போம்.
நான் கேரட்டா? சரி என் நண்பரே, உங்களுக்கு சியார்வானண்டாங்கிரிக்க விருப்பமா? அவன் என்ன நிறைய உண்டான். அவன் என்ன அழகானவன்டா.
பரவாயில்ல, சவாலை நீங்கள் விரும்பினீர்களா? ஒவ்வொரு சந்தா இணைத்துக் கொள்ளவும்.
சீக்கிரமே ஸ்டக்கிரோம் நண்பர்களே.